எங்கள் வீட்டில் காலை ஒளி நுழைந்ததும் குழந்தைகள் சிரித்து விளையாட ஆரம்பிப்பார்கள். அப்பா ரவி எப்போதும் நகைச்சுவையால் குடும்பத்தை நிரப்புவார். மீனா, காஃபி குடிச்சிடு, இன்றைக்கு எப்படி இருக்கும் என்று யோசிக்காதே. உன் மாயாஜாலத்தை நான் சந்திக்க வருவேன் என்று சிரித்து சொல்லுவார். அருண், நம்முடைய சிறு பையன், தோட்டத்தில் ஒளிரும் விசித்திரமான ஒளியை பார்த்து, அப்பா அப்பா, தோட்டத்தில் என்னோடா ஒரு விசித்திரமான ஒளி என்று அவனை தொடர்ந்து தோட்டத்துக்குச் சென்றாள். தோட்டத்தில் பெரிய ஆலமரத்தோடு அருகில் ஒரு மாயமான ஒளி மெதுவாக ஒளிர்ந்திருந்தது. ரவி அதை பார்த்து, இந்த ஒளி ஏன் அப்படி தெரியுது? அருண், இந்த ஒளி ஒரு பெரிய துளி மாதிரி ஒளிருது, இது நமக்கு ஏதோ சொல்லிடுது என்று எக்ஸைட்மெண்ட் அடிப்படையிலே சொன்னான். மீனா மனதில் உணர்ந்தாள், இந்த ஒளி நமக்கு ஒரு ரகசியம் காட்டப் போகுது, நம்பிக்கை வைக்கணும் என்றான். மீனா நம்பிக்கையுடன், நம்முடைய குடும்பம்தான் இந்த மாயாஜாலத்தின் மூலதனம். நாம் ஒன்றாக இருக்கும்போது எல்லாம் சாத்தியம் என்று உறுதியாக கூறினாள். அருண் சிரித்துக்கொண்டு, நம்மால பாத்துக்கோங்க அப்பா, நம்மை இந்த மாயா காப்பார என்று சொன்னான். அப்போது நண்பர் சுரேஷ் வீட்டுக்கு வந்தார். ரவி, உங்க வீட்டுல என்ன மாதிரி மாயாஜாலம் இருக்கு தெரியாம போச்சே, என்ன சூப்பர் ஸ்டோரியே என்று கேட்டார். ரவி சிரித்து, சுரேஷ், இப்போ சொல்லணும், நான் பாதி உண்மையும் பாதி கற்பனையும் சேர்த்து கதை சொல்லறேன் என்று கூறினார். மீனாவும் சிரித்துக்கொண்டே, உங்க நண்பனுக்கு நம்மால மாயாஜாலமா தெரிஞ்சிருக்கேன் போல என்று கூச்சலிட்டார். மீனா தொடர்ந்து சொன்னாள், இந்த மாயாஜாலம் நமக்குள் உள்ள அன்பு மற்றும் நட்பை வலுப்படுத்தும் ஒரு பரிசு. நம் உறவுகளின் வலிமையை நம்பிக்கையுடன் வளர்க்கும். ரவி உறுதியாக, நம்முடைய குழந்தைகள், நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர் ஒரே மனதோடு இருந்தால் எந்த சவாலும் எங்களுக்கு பெரியதல்ல என்று வலியுறுத்தினார். மாயாஜாலம் என்பது ஒரு சூட்சும சக்திதான். ஆனால் அது நட்பும் காதலும் குடும்ப அன்பும் இருந்தால் மட்டும் நிகழும். நாம் அன்பு கொண்டு வாழ்ந்தால் வாழ்க்கை எப்போதும் அழகாகும். இங்கே குடும்பத்தின் சந்தோஷமான படம் மனதில் தோன்றும்.